வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் வலுவாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. ஒடிசாவுக்கு கிழக்கு பகுதி ஒரு நீண்ட சுழற்சியாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் வட மாநிலங்களில் நிலப்பரப்பிலும் அங்கங்கே அங்கங்கே சற்று வலுவாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை வட மாநிலங்களிலும், மேலும் வருகிற நாட்களில் கேரளா, கர்நாடகாவுக்கும் சற்று தென்மேற்கு பருவ பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேலும் கோவா, கர்நாடகா, குஜராத்துக்கு தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே நிலை கொண்டுள்ளது. வரக்கூடிய நாட்களில் கேரளா, கர்நாடகா கர்நாடகாவுக்கும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை இன்று முதல் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை ஏழு, நாளை ஜூலை எட்டு இரண்டு நாட்களும் ஆங்கங்கே அங்கங்கே கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை ஒன்பது, பத்து தேதிகளில் தொடர்ந்து தமிழகத்தில் ஆங்கங்கே அங்கங்கே தொடர்ந்து சற்று பரப்பில் சற்று குறைந்து வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை பதினாறாம் தேதி வரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை ஏழு, எட்டு தேதிகளில் கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் சற்று தீவிரம் குறையும் வாய்ப்புள்ளது. மீண்டும் ஜூலை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதியில் மேலும் சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் அனைத்து நாட்களும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு வருகிற ஜூலை பதினாறாம் தேதி வரை நாள்தோறும் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை ஜூன் மா மன்னிக்கணும் ஜூலை மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழையாகவும், கிழக்கு பகுதியில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் சாரல் மழையாகவும், கிழக்கு பகுதியில் ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் சாரல் மழையாகவும், கிழக்கு பகுதியில் ஆங்கங்கே ஆங்கங்கே வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாகவும், மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழையாகவும், கிழக்கு பகுதியில் அருப்புக்கோட்டை, விருதுநகர் சுற்று வட்டாரங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. என்று பெரும்பாலும் கடலோர மாவட்டங்கள், பெரும்பாலும் திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்கள் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான மிதமான மழை சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானலுக்கும் இன்று ஒரு நல்ல மழைப்பொழிவு கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான நேரங்களில் மிதமான மழை சாரல் மழையாக அமைந்தால் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் நீலகிரி மாவட்டத்தில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழை சாரல் மழை என்று மாறி மாறி தென்மேற்கு பருவமழை ஒரு நல்ல மழைப்பொழிவாக கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கிழக்கு பகுதியை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு பகுதி மட்டுமே லேசான மிதமான மழை மாலை நேரங்களில் கனமழையாக மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூருக்கு மேற்கு பகுதி வரை சாரல் மழை மிதமான மழை வரை எட்டி மிதமான மழை வரை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று பொள்ளாச்சிக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரும்பாலும் உடுமலைப்பேட்டைக்கு லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. மேலும் தாராபுரம் என்று முழுமையாக ஒது ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களில் ஜூலை பதிமூன்றாம் தேதி வரை பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. மேலும் வருகிற ஜூலை பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலுக்கு ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு குறைந்த அழுத்தமாக உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கு தொடர் மழையாக மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த நாட்களில் ஜூன் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு எந் எப்படி மழை எதிர்பார்த்தீங்களோ அதே அளவுக்கு வருகிற ஜூலை பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு தொடர் மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று ஜூலை ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பொறுத்தவரை திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை திருப்பூர் மாவட்டம் வடக்கு பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு, திருப்பூருக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதியை பொறுத்தவரை லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் கூடுதலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் காஞ்சிபுரம், வே வேலூருக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுராந்தகம், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கு பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதியை ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி மாநகரம், திருச்சி மாநகரத்துக்கு தெற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கரூர் மாவட்டம் தெற்கு பகுதியை ஒதுக்கி வடக்கு பகுதியில் அங்கங்கே அங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாமக்கல் மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, நாமக்கல், மன்னிக்கணும், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே பரப்பில் சற்று கூடுதலான பரப்பில் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாகப்பட்டினம், தஞ்சாவூருக்கு இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் இன்று பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பரப்பில் அதிகரித்து இன்று தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நாளை ஜூலை மாதம் எட்டாம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை மட்டும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை ஒன்பதாம் தேதி பரப்பில் தென் மாவட்டங்களுக்கு சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பச்சலன மழை மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு தொடர்ந்து வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை ஒன்பது, பத்து, பதினொன்று தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை இருந்தாலும் ஜூலை பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரம் வட மாவட்டங்களுக்கும் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை பதினாறாம் தேதி வரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழையை பொறுத்தவரை வருகிற நாட்களில் ஜூலை ஏழை விட எட்டு, ஒன்பது, பத்து தேதி வரை சற்று தீவிரமாக இருந்தாலும் தொடர்ந்து தீவிரம் சற்று குறைந்து மீண்டும் ஜூலை பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து மிதமான மழை கொடுக்கும் அளவிற்கு ஜூலை பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் தென்மேற்கு பருவமழை நல்ல மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர்ந்து பரப்பில் அதிகரித்தாலும் வருகிற நாட்களில் படிப்படியாக தீவிரம் குறையும் என்றும் வெப்பச்சலன மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வளிமண்டல சுழற்சிகள் நகர்வை பொறுத்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை யாழ்ப்பாணம் நள்ளிரவு அதிகாலை வரை லேசான மிதமான மழை சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மற்ற மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் கிழக்கு பகுதியில் வெப்பச்சலன மழையாகவும் மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் இன்று கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, ஹம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியிலும் வெப்பச்சலன மழை ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நாளை ஜூலை மாதம் எட்டாம் தேதி சற்று யாழ்ப்பாணத்துக்கு மழை தீவிரம் குறையும். அதற்கு வ தெற்கு உள்ள மாகாணங்கள் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, மன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கு ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் வெப்பச்சலன மழையாகவும் மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழையாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியை பொறுத்தவரை எப்போது வேண்டுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சாரல் மழை, தூறல் மழை, மாலை நேரங்களில் கனமழை என்று அமையும். கிழக்கு பகுதியை பொறுத்தவரை மாலை இரவு நேரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வெப்பச்சலன மழை என்பதால். மேலும் ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி மேலும் சற்று பரப்பில் குறைய வாய்ப்புள்ளது. திரிகோணமலை திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி ஓரிரு இடங்களும், திருகோணமலைக்கு தெற்கு பகுதி வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதியில் படிப்படியாக மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். வருகிற நாட்களில் அனைத்து நாட்களும் மழை கிடைக்கும் நாள் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, ஹம்பாந்தோட்டை, சிலாபம், புத் இந்த இடங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் தொடர்ந்து அனைத்து நாட்களும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அதேபோல் கிழக்கு பகுதி அம்பாறை, ஹம் அம்பாந்தோட்டை கிழக்கு பகுதி, பனாமா, மட்டக்களப்பு, திரிகோணமலை தெற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் அனைத்து நாட்களும் பெரும்பாலும் ஒதுக்கி ஒதுக்கி வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு பகு வடக்கு பகுதியை பொறுத்தவரை வவுனியா, அனுராதபுரம், மேலும் மண் முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் இந்த இடங்களை பொறுத்தவரை வருகிற நாட்களில் பெரும்பாலும் ஜூலை ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பெரும்பாலும் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பு என்பது திரிகோணமலைக்கு கிழக்கு பகுதி, மேலும் திரிகோணமலைக்கு மேற்கு பகுதி உள்ள மாகாணங்கள் இதெல்லாம் ஒரு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மேலும் மன்னார் வளைகுடா, வங்கக்கடல் முக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் ஜூலை பதிமூன்றாம் தேதி வங்கக்கடலுக்கு ஒரு மேலடுக்கு சுழற்சி, வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஒரு குறைந்த அழுத்தமாக வர் வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. மேலும் இப்போதைக்கு அரபிக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தவே காணப்படுகிறது. அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் அரபிக்கடலில் காணப்படுகிறது. அரபிக்கடலில் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூலை மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம். வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.